வேதம் என்ற தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உங்கள் வாழ்க்கையை சுபிக்ஷமாக்குகிறது செழிப்பாக்குகிறது ஆரோக்கியமாக்குகிறது அம்மே நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதிமூன்று பதினான்கிலே என் மகனே தேனை சாப்பிடு அது நல்லது கூட்டில் இருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும் அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும் அதை பெற்றுக் கொண்டால் அது முடிவில் உதவும் உன் நம்பிக்கை வீண் போகாது அமேன் வேத வசனம் என்றும் தேனை சுவைத்து புசிக்கும் போது വാർത്ത തേനിച്ച് പുഷിക്ക് പോലെ വാഴ മിക மேன்மைக்குள் கடந்து வருகிறது நம்முடைய வாழ்க்கை இன்பமாய் அமைகிறது நாம் அந்த தேனை போன்ற சுவையான கண்களை தெளிவிக்கின்ற வாழ்க்கையை ஆரோக்கியமாக்கின்ற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கின்ற அந்த வசனத்தை பெற்றுக்கொள்ளும்போது போது நம்முடைய வாழ்வின் சகல மண்டலங்களும் இன்பமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது என்ன ஒரு அச்சரியம் வாழ்க்கையில் இன்பத்தை இழந்து தவிக்கிறீர்களா இப்பொழுதே வேத வசனம் என்னும் தேனை சுவைக்கவும் புசிக்கவும் அதை சொந்தமாக்கவும் உங்களை விட்டு கொடுத்து பாருங்கள் அந்த வேத வசனத்தை உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துயரங்கள் தோல்விகள் பரிதாபமான சூழ்நிலைகள் உங்களை கசக்கி பிழிகின்ற அனுபவங்கள் சாத்தானுடைய வல்லடிகள் உங்களை விட்டு துரத்தப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள் கத்தருடைய வசனத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அந்த தேனை போன்ற வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதன்படி வாழ உங்களை அர்ப்பணித்தால் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போவதே இல்லை நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா வேத வசனம் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது கத்தருடைய வாக்குத்தத்தம் என்ற தேன் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது அதை ஏற்றுக் கொள்ளுங்கள் பெற்றுக் அன்பின் ஆண்டு இந்த கால வேளையிலும் தேனாக ஒழுகின்ற உடைய வார்த்தை உடைய ஜனங்கள் மேல இறங்குவது ஸ்தோத்திரம் அதை ஏற்றுக்கொள்கிற மக்கள் உடைய இன்பத்தை அனுபவிப்பது ஸ்தோத்திரம் இந்த வசனத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே வாழ்க்கையில் மாற்றங்கள் சம்பவிப்பதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமென்